கமிட்டி மற்றும் நிர்வாகிகள் தேர்வு ஆலோசனை கூட்டத்திற்கு ஆலோசகர்களாக வந்திருக்கின்ற புரட்சியாளர் அண்ணன் புரட்சி கவிதாசன் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் தாமரை செல்வன் அவர்களே, பார்வையாளர் அண்ணன் பழச்செல்வம் அவர்களே, இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய தலைவர் அண்ணன் சின்னத்துரை அவர்களே, ஒன்றிய தலைவர் அண்ணன் பெரியகுமார் அவர்களே, சகோதரர் பாண்டியராஜ் அவர்களே, முன்னாள் ஒன்றிய தலைவர் சகோதரர் கார்த்திக் அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மூத்த காரியகர்த்தாவும் இந்த கட்சிக்கு 30 ஆண்டு காலம் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் ரங்கசாமி அவர்களே, மாவட்ட தலைவர்களான அண்ணன் ராஜ்குமார் அவர்களே, செல்லத்துரை அவர்களே, சுந்தரவேல் அவர்களே, மாமா மதியழகன் அவர்களே, அக்கா அகிலாண்டேஸ்வரி அவர்களே, இந்த ஒன்றியத்தில் நமது பாஜகவுக்கு ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலரை பெற்றுத்தந்த சகோதரர் சண்முக சுந்தரம் அவர்களே, ஒன்றிய தலைவர்களான தவமணி அவர்களே, அண்ணன் லட்சுமணன் அவர்களே, சக்திவேல் அவர்களே, சரவணகுமார் அவர்களே, பாலசுப்ரமணியன் அவர்களே, பாலண்ணன் அவர்களே, இயக்கத்தில் இருந்த பெரியாரிடம் இருந்து சண்டை போட்டு உருவாகிய அதிமுக அல்ல. அதிமுகவில் இருந்து பிரச்சனை, பண பிரச்சனை என்று உருவாக்கப்பட்ட admk அல்ல. ரசிகர் மன்ற கூட்டத்தை வைத்திருக்கிறேன், அதற்காக நான் ஒரு கட்சி அமைக்கிறேன் என்று வந்ததுக்காக உருவான கட்சி அல்ல. சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆங்கிலேயர்களால் அடிமைப்பட்டிருக்கின்ற பொழுது இந்த மக்களை எல்லாம் காக்க வேண்டும், இந்த தேசம் உலகத்துக்கே மூத்த முன்னோடியாக இருந்த சனாதன தர்மத்தை கொண்ட, சனாதன தர்மம் என்பது இந்து மக்களுடைய வாழ்வியல் முறை, அன்றாடம் வாழக்கூடிய நமது பாரம்பரியத்தை இந்த உலகத்திற்கே அறிவியலிலும் ஆன்மீகத்திலும் இந்த உலகத்திற்கே கற்றுக் கொடுத்தவர்கள் நாம். அப்படிப்பட்ட இந்த இந்து மக்கள் இந்த தேச நலன் வேண்டும், இந்த தேசத்தை காக்க வேண்டும் அப்படி என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். ஏதோ ஒரு மாநிலத்தில் மட்டும் ஆட்சி, மாநில மக்களுக்காக நலன் கருதி உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல நமது பாரதிய ஜனதா கட்சி. அகண்ட பாரதத்தை கொண்ட இந்திய திருநாட்டை மக்களை உருவாக்க வேண்டும், ஒரு ஆன்றோர்களாக சான்றோர்களாக இந்த பாரம்பரியத்தை காக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் இந்த இயக்கம்.
அதை மீண்டும் ஒன்றை உங்களை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு பாஜக தொண்டனும் ஒரு கருவம் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலேயே 13 கோடி உறுப்பினர்களை கொண்ட ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி என்பதை நீங்கள் உங்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஏதோ நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய 1 கோடி பேர் 1 கோடி பேர் என்று சொல்லிக்கொண்டு வாயாலே சொல்லிக்கொண்ட இயக்கம் அல்ல நமது இயக்கம். இந்த உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாட்டை ஆளுகின்ற கட்சி நமது பாரதிய ஜனதா கட்சி என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளை எப்படிப்பட்ட தலைவனை பற்றி என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த மக்களுக்காக திருமணம் ஏதும் செய்து கொள்ளாமல் தன் தாய் இறந்த நாளில் கூட அந்த மக்களுக்காக உழைத்த பாரத பிரதமரை கொண்ட நாம் 60 ஆண்டு காலம் இந்த congress ஆட்சி திமுக கூட்டணியில் நாம் பட்ட துயரங்கள் நம் பெரியவருடன் கேட்டு பாருங்கள். கிராமப்புறங்களில் லைட் இருக்காது. என் தாத்தா சொல்லியிருக்கிற, எங்க அப்பா சொல்லியிருக்கு, சாலை வசதி இருக்கிறது. நீங்கள் போய் ஊர் ஊராக பேச வேண்டும். நான் சொல்வதற்கு முன்பு ஒன்றை உங்களுக்கு கூறுகிறேன். 2-3 கூட்டத்தில் புதிய வந்திருக்கிற மாவட்ட தலைவர் சொல்கிறார், உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஆக்குவேன், கவுன்சிலர் ஆக்குவேன், தலைவராக்குவேன் சொல்றாரு. இந்த பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை பேர் உறுப்பினரா இருக்கிறாங்க, எப்படி ஆக்க முடியும்னு கேட்டாரு. அப்பதான் என் மனசில் சொன்னுச்சு, 1984 நமது பாராளுமன்றத்தில் இரண்டே இரண்டு உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஐயா வாஜ்பாய் அவர்களும் ஐயா அத்வானி அவர்களும். அவர்களை பார்த்து இந்த பாராளுமன்றத்தில் அன்று கேட்டார்கள். அன்று இன்று நான் நினைத்து பார்க்கிறேன், இன்றைக்கு 2019 303 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று காங்கிரஸை அடியோடு அழைத்திருக்கிறோம். நாம் அப்படிப்பட்ட கட்சியில் இருக்கிறோம். நம்மளால் முடியாது ஒன்று இல்லை. நம்ம கிளை தலைவர்கள் சரியான பூத் கமிட்டி அமைத்து நிர்வாகிகளை தரமான ஒவ்வொரு ஊருக்கும் உழைக்கக்கூடிய 30 ஓட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு மகளிருக்கோ ஒரு தரமான நிர்வாகிக்கோ நீங்கள் வாய்ப்பை கொடுத்து அந்த தலைவருக்கு நீங்கள் ஒரு நிர்வாகி அமைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அமைக்க முடியும். நீங்கள் நிறைய பேசணும் மக்கள்கிட்ட. நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க, பெத்தவன் நம்ம பேர் வச்சிருக்கவன் அவன் வச்சிருக்கான். என்னன்னு தெரியுங்களா? நம்ம மகளிரெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு பாத்ரூம் வசதி செய்து கொடுத்தார் நம்ம பாரத பிரதமர்கள். அதை அவன் பேர் எடுத்துட்டு போயிட்டான்.
இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் கொரோனாவுக்கு அப்புறம் வீட்டுல சாப்பாடு இல்ல, ஒவ்வொரு உலக நாடுகளும் பின்தங்கி போயிடுச்சு. ஆனா அன்று முதல் இன்று வரை ரேஷன் கடையில் 15 கிலோ, 20 கிலோ, 22 கிலோ என்பதை மத்திய அரசு மட்டும்தான் கொடுத்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா பேரு அவன் வச்சிருக்கான், கேட்டா ஸ்டாலின் கொடுக்கிறாருன்றான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்ம எல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாம இருந்தோம். விவசாயம் போய் போய் போச்சு போச்சு, விவசாயம் தண்ணி இல்ல. அப்பதான் பாரத பிரதமர் அவங்க கொடுத்த 175 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க 100 நாள் வேலை திட்டத்துக்கு. இன்னைக்கு நம்ம 325 ரூபா கொடுத்திருக்கார் பாரத பிரதமர் அவர்கள். ஒரு பஞ்சாயத்துக்கு 1 கோடி முதல் 2 கோடி வரை கொடுத்திருக்கிறார் ஆண்டுக்கு, வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் உங்க எல்லாரும் கிராமத்துல என்ன சொல்லுவான், திமுக கொடுத்ததுன்னு சொல்லிட்டு இருப்பான். ஒவ்வொரு சாலை இல்லாம அந்த ரோடு இருந்தோம். இன்னைக்கு பாரத பிரதமரின் கிராமப்புற சாலை திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு சாலையும் எப்படி இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் மக்கள்கிட்ட நம்ம பேசணும். பேசணும்னா கண்டிப்பா வந்துருவோம். இன்னைக்கு நம்மளாம் பார்த்திருப்போம், 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த congress ஆட்சியில் இந்த ரோடு இருவழிச்சாலையா இருந்துச்சு. ஒரு பஸ் விட்டு ஒரு பஸ் மாற முடியாது. இன்னைக்கு தஞ்சாவூர்ல இருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருவழிச்சாலையை கொடுத்தது யாரு? பாரத பிரதமர் வந்த பிறகுதான் நடந்திருக்கு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இருவழிச்சாலை, 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை, இதெல்லாம் யாரு கொண்டு வந்தது? நமது பாரத பிரதமர் வந்தாரு. இதெல்லாம் எப்படி நம்ம மக்கள்கிட்ட சொன்னா மட்டும்தான் நம்ம ஓட்டு வாங்க முடியும், உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஆக்க முடியும். இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு, இந்த ஆட்சி திமுக ஆட்சி எப்படி இருக்குன்றத. நம்ம மாவட்டத்துல 2 அமைச்சர் இருக்காங்க, 4 ஆண்டு காலம் ஒன்றும் கொண்டு வரல. கேட்டா சீனியர் அமைச்சர், ஒருத்தர் அமைச்சர் இருக்கிறாரா இல்லையான்னு அவங்களுக்கே தெரியாது, எங்க இருக்கிறாரு என்னன்னு தெரியாது. மெய்யநாதன் இன்னொரு அமைச்சர் சீனியர் வயதான காலத்துல வந்து உட்கார்ந்திருக்காரு. அவர் சொல்றாரு, பாஜகவை நான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன். யோ, நான் சொல்றேன், நீ ஃபர்ஸ்ட் 3 வயசு குழந்தைய கற்பழிச்சிட்டு இருக்கான். இன்னைக்கு ரோட்ல இருக்கிற 16 வயசு குழந்தைய கற்பழிச்சிட்டு இருக்கான். பள்ளிக்கு போனா 16 வயசு குழந்தைட்டு இருக்கான். அவனை போய் உங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். பெருசா பேசுறாரு. இந்துத்துவ கட்சிகள் எல்லாம் இரும்பு கரம் கொண்டு ஒதுக்குவோம். கேவலம் congress ஓட கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த சிறுபான்மையரை ஏமாத்தி அவங்களோட ஓட்டை வாங்குறதுக்காக இன்னைக்கு அவங்களுக்கு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம மகளிர்கள் இருந்து இன்னைக்கு எந்த நிலைமைக்கு ஆயிருக்காங்கன்றதே உங்களுக்கு சொல்ல முடியல. என்னால அவ்வளவு வேதனையா இருக்கு. காலையில ஏந்திரிச்சு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வீட்டுல சாணி தெளிச்சு கோலம் போட்டு பக்தியா இருந்த நம்ம சொந்தங்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன மலைக்கு மாறி இருக்கோம். காலையில ஸ்கூலுக்கு போறப்ப சாமி கும்பிட்டுட்டு போப்பா ஸ்கூலுக்கு போன்னு சொன்ன காலம் போய் இன்னைக்கு 12 வயசு பையன் ஸ்கூல்ல போய் தண்ணி அடிச்சுட்டு இருக்கான்.
இந்த குழந்தைகளை மாத்தணும்னா எப்படி மாத்த முடியும்? இந்த திராவிட திமுக அழிஞ்சாதான் நீங்க எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். உங்களுக்காக இல்ல, உங்க சந்ததிக்காக நீங்க போய் வீடு வீடா போய் பேசுங்க. நமது காரியாகர்கள் வீடு வீடா போய் பேசுங்க. ஒரு ஊர்ல, என் ஊர்ல ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, ஒரே ஒரு பையன் குடிச்சிட்டு ஊர் சுத்திட்டு இருப்பான் பொண்ணுங்க பின்னாடி. அன்னைக்கு சொல்லுவாங்க, ஏ அந்த பையன் காலி பையன்டா, அவன் கூட பேசாத சுத்தாதன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நினைச்சு பாருங்க, இன்னைக்கு எந்த பையன் குடிக்காம போறானோ அந்த 10 பேரு சொல்றான் அவன் சரிப்பட்டு வர மாட்டான்டா, அவன் கூட சேர்த்துக்காதான்ற அளவுக்கு இன்னைக்கு மாறி போயிருச்சு. இன்னைக்கு நம்மளோட சந்ததியில குடிச்சு வீணா போயிட்டான். இதெல்லாம் எப்ப காப்பாத்துறது? இன்னைக்கு அதிமுக வந்தாலும் குடிக்க தான் வைக்கிறான், திமுக வந்தாலும் குடிக்க வைக்கிறான். இதெல்லாம் மாத்தணும்னா இந்த பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் நம்ம மட்டும்தான் முடியும். என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருதோ அன்றைக்கு தான் இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த தேசத்துக்கு, இந்த புதுக்கோட்டை மக்களுக்கு மாற்றம் கிடைக்கும். 40 ஆண்டு காலம் எம்எல்ஏ வந்துட்டாரு, மினிஸ்டர் வந்துட்டாரு, எல்லா பதவியிலும் இருந்துட்டாரு இந்த ரகுபதி. முன்னாடி பார்த்திருப்பீங்க, congress ல திருநாவுக்கரசர் இருந்திருப்பாரு, அவர் இருந்தாரு. இப்ப அடுத்து அவர் பையன் வந்துட்டாரு. 60 ஆண்டு காலம் இந்த நம்மளை ஆண்டுகிட்டே இருக்கிறாங்க இந்த பாவிகள். நமக்கு இந்த பின் மாவட்டம், தமிழ்நாட்டிலேயே பின்தங்கிய மாவட்டமான நமது புதுக்கோட்டை மாவட்டத்தில், அதுவும் ரொம்பவும் பின்தங்கிய மாவட்டமான தொகுதியான கந்தர்வகோட்டைக்கும் புதுக்கோட்டைக்கும் ஒரே ஒரு தொழிற்சாலை இந்த 60 ஆண்டுகளை கொண்டு வந்திருக்காங்களா? ஏன்னா நம்ம மக்களை அடிமையா வைத்திருந்தாதான் வாக்களிச்சு வாக்களிச்சு இன்னைக்கு அந்த குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கிறோம், அமைச்சர்களை பெற்றிருக்கிறோம். எப்படியாச்சும் நம்ம மக்களை நம்மளை யாராச்சும் உருவாக்கி இருக்காங்களா? எத்தனை பேருக்கு நம்ம வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறோம்? இன்னும் நம்ம விவசாய குடும்பமா பின்தங்கியே இருக்கிறோம். மழை பொய்த்து போச்சு. வீடு வீடா போய் பேசுங்க, கத்துங்க, கதறுங்க. அவன் திருட்டு போயா, அவன் ஓட்டுக்காக காசு வாங்குறதுக்கு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்க கத்துங்க. ஒரு நாள் நாம் ஆட்சியை பிடிப்போம், ஒரு நாள் பாஜக ஆட்சி வரும். அதற்கு பிறகு பாஜக மட்டும்தான் ஆட்சியில் இருக்கும். எப்படி குஜராத்தில் 25 ஆண்டுகளுக்கு முன்பு பாஜக ஒரு முறை வந்ததோ அதற்கு அப்புறம் 5 முறை பாஜக மட்டும்தான் குஜராத்தில் இருந்தது. அதற்போல் தமிழ்நாடு ஒரு நாள் விடியும், இந்த திராவிட விடியல் ஒளியும். அதற்கு அப்புறம் நாம் அனைவரும் ஒவ்வொரு காரியகர்த்தர்களும் உழைத்த நாம் உள்ளாட்சி தலைவர்களாக, உள்ளாட்சி பஞ்சாயத்து தலைவர்களாக, கவுன்சிலர்களாக, ஒவ்வொரு மாவட்ட கவுன்சிலராக வருவோம் என்பதை உங்களுக்கு உறுதி கூறி விரும்புகிறேன். ஆனா ஒவ்வொரு தொண்டர் மட்டும்தான் நல்லவனா இருக்கிறான். நாம் வல்லவனாக மாறணும் என்றால் கண்டிப்பாக உள்ளாட்சி பிரதிநிதிகளாக கண்டிப்பாக வருவோம்.
நாம் எல்லாம் சுயநலம் கருதாதவர்கள். மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், இன்னும் ஒரு 20 மாசத்துக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கிடையாது. ஒவ்வொரு ஊர்ல இருக்க பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய பாஜக காரியகர்த்தாக்கள் ஒருவரும் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக செயல்பட வேண்டும். அதிகாரிகள் மட்டும்தான் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருப்பார்கள் இந்த 20 மாத காலத்திற்கு. நீங்கள் செயல் தலைவர்களாக நீங்கள் ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் செயல்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக உள்ளாட்சி பிரதிநிதிகளாக வருவீர்கள், வருவீர்கள் என்று நான் கூறுகிறேன். 100 நாள் வேலையில கமிஷன் அடிக்கிறான், சாலை போடுறதுல கமிஷன் அடிக்கிறான். நம்ம மாவட்டத்துல பாஜகவோட திட்டம் ஜல்ஜீவன் திட்டத்தை வீட்டுக்கு வீடு தண்ணி கொடுத்துருக்கோம். 100% பாஜகவோட பணம். இன்னைக்கு 60-70 காண்டத்துல காங்கிரஸ்காரன் தண்ணி கொடுக்கல. 10 ஆண்டு காலத்துல வந்து பாரத பிரதமர்கள் லைட்டை கொடுத்து, தண்ணியை கொடுத்து, சுதாரத்தை கொடுத்து, ரோடை கொடுத்து, 4 வழிச்சாலையை கொடுத்து, 6 வழிச்சாலையை கொடுத்து இன்னைக்கு உலக தரத்துல இந்தியர்கள்லாம் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் பாரத பிரதமர்கள். இறுதியாக ஒன்றை கூறுகிறேன், அப்படிப்பட்ட அந்த தலைவனுக்கு நீங்கள் அவர் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் உழைத்து மக்களோடு மக்களாக அவர்களோடு பணி செய்து நீங்கள் எல்லாம் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.